Vijayapuram அப்படிங்கிற கிராமத்துல கோபாலம் அப்படின்னு புத்தி குறைவான வேலைக்காரன் இருந்தான். கோபாலம், எனக்கும் வயசாயிடுச்சு, இனிமே என்னால வேலை செய்ய முடியாது. நீ தான் இனிமேல வேலை செஞ்சு இந்த குடும்பத்தை காப்பாத்தணும். உனக்கு புத்தியும் இல்ல, உனக்கு யாருதான் வேலை கொடுப்பான்னு தெரியல. அம்மா, எனக்கு புத்தி இல்லாம எல்லாம் இல்ல. நீங்க இன்னொரு தடவை அப்படி சொன்னீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். இந்த கோவத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. போய் ஏதாவது வேலை செஞ்சு பொழைச்சுக்கோ அப்படி சொன்னாங்க கோபாலத்தோட அம்மாவான ராதா. நீங்களே பாருங்க, நான் வேலை செஞ்சு எவ்வளவு காசு சம்பாதிக்கிறேன்னு அப்படின்னு கோபாலம் கோவமா சொல்லி அங்கிருந்து கிளம்புனான். அதே ஊர்ல சுப்பையா அப்படிங்கிற ஒரு பிஸ்னாரி வியாபாரி இருந்தான். ஐயா, போன மாசம் வேலை செஞ்ச சம்பளமே குடுக்கல. என்னடா பேசுற, அதுக்குள்ள மாசமாயிடுச்சா? ஐயா, போன மாசம் போய் 20 நாள் ஆயிடுச்சு. இன்னொரு 10 நாள் ஆனா இந்த மாசம் வந்துரும். நாட்கள் போக போக உனக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கறேன். ஆனா அந்த சம்பளத்துக்கு ஏத்த மாதிரி நீ வேலையே செய்யறதில்ல. அப்படி சீனு மனசுக்குள்ள, இந்த வியாபாரிக்கு எவ்வளவு வேலை செஞ்சு கொடுத்தாலும் நான் வேலை செய்யலன்னு தான் சொல்லுவாங்க. என்னோட வேலையே பத்தாது இந்த ஆளுக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சுப்பையா கல்லா பெட்டிலிருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து சீனுவுக்கு கொடுத்தாரு. சீனு அந்த பணத்தை கணக்கு போட்டு பார்த்து, ஐயா, இதுல சம்பள காசு குறைவா இருக்கு, ஏன்யா கணக்க குறைவா போட்டீங்களா? என்னடா சொல்ற, இந்த சுப்பையா வாக்கு மாறினாலும் என்னோட கணக்கு மட்டும் மாறாதுடா. ஐயா, இல்லங்க ஐயா, வேணும்னா நீங்களே கணக்கு போட்டு பாருங்க, இதுல சம்பளம் கம்மியா இருக்கு. அந்த காசுல குறை ஒண்ணு இல்ல, நான் தான் குறைவா கொடுத்தேன். ஏங்க ஐயா அவ்வளோ குறைவா கொடுத்தீங்க? டேய், உன்னை வேலைக்கு வாடா அப்படின்னு சொன்னா நீ 10 நிமிஷம் நேரம் கழிச்சு தானே வர, அதுக்காக தான். ஐயா, நான் 10 நிமிஷம் லேட்டா வந்தாலும் நான் வீட்டுக்கு போகும்போது நீங்க ரொம்ப நேரம் கழிச்சு தானே அனுப்புறீங்க. அதுக்கு நீங்க ஏதாவது தனியா எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்களா? ஆமாண்டா, இருந்தாலும் அடிக்கடிக்கு உனக்கு நான் டீ வாங்கி கொடுக்கறது இல்லையா? நீ என்ன கடையில சும்மா உக்காடுறியா? அதாவது பொருளை எடுத்து வாயில போட்டு சாப்பிடுறது இல்ல. இப்படி சுப்பையா சம்பளத்தை குறைவா கொடுக்கறதுக்கு நிறைய காரணங்களை சொல்லிக்கிட்டே போனா. ஐயா, எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. உங்களுக்கு எனக்கு முழுசா சம்பளம் கொடுக்க உங்க மனசு ஏத்துக்கிறதே இல்ல. எனக்கு டீ வாங்கி கொடுக்கறத கூட கணக்கு போடுறீங்கன்னா உங்க பிஸ்னாரித்தனம் எவ்வளோன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் வேலைக்கு வர மாட்டேன். போனா போடா, உன்னை தவிர இந்த ஊருக்குள்ள வேலை செய்ய எவனும் இல்லையா? நீ போனாலும் 100 பேர் இங்க வேலைக்கு வருவாங்க பாரு. உங்க கடையில வேற ஒருத்தன் வந்து வேலை செய்வானா? அது என்னால நம்ப முடியல. இருக்கட்டும், என்னால இங்க வேலை செய்ய முடியாது. நான் இன்னிக்கே இங்க வேலை செய்யறத நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சீனு அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டான். போடா போ, உனக்கு இதை விட நல்ல வேலை எங்கேயுமே கிடைக்காது, போ போ.
அப்படின்னு சொன்னான். சீனு அந்த பேச்ச காதுல வாங்காமையே அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அப்ப சுப்பையா, அப்பா, இவனோட பாதி சம்பளம் எனக்கே ஆயிடுச்சு. லக்ஷ்மி என்னை விட்டு போறேன்னு சொன்னா நான் விட்டுருவேனா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க புத்தி குறைவான கோபாலம் வந்தான். அவனை பார்த்த சுப்பையா, யாருப்பா, யார் நீ, உனக்கு என்ன வேணும்? ஐயா, என் பேரு கோபாலம். உங்ககிட்ட ஏதாவது வேலை கிடைக்குமான்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்லங்க ஐயா, எந்த வேலையா இருந்தாலும் நான் கண்டிப்பா செய்யறேன் அப்படி சொன்ன உடனே சுப்பையா அவன் மனசுல இன்னொருத்தன் கிடைச்சிட்டான் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, இங்க பாருடா, என்கிட்ட வேலை செய்யணும்னா சம்பளத்தை அதிகமா கொடுக்க மாட்டேன். வீட்டு வேலை, வயல் வேலை, கடை வேலைன்னு எல்லா வேலையும் செய்யணும். சரிங்க ஐயா. சரியா, இவன் என்ன பைத்தியக்காரனா? இவ்வளோ வேலை செய்யணும்னு சொன்னாலும் சம்பளத்தை அதிகமா கேட்காம ஒத்துக்கிறான். ஆ சரி சரி, அப்ப நான் இன்னிக்கே வேலைக்கு வந்து சேர்ந்துக்கோ. சரிங்க ஐயா. சரி, அப்ப நான் இப்ப வீட்டுக்கு போய் அங்க மாடு இருக்கு, பால் கறந்து வைப்போ அப்படின்னு சொன்ன கோபாலம் சுப்பையாவோட வீட்டுக்கு போய் அங்க கண்ணுக்குட்டியும் மாடையும் பார்த்து என்ன பண்றதுன்னே தெரியாம யோசிச்சுக்கிட்டே நின்னு இருந்தான். கோபாலம் திரும்பி கடைக்கு வராததுனால, என்ன இவன் பாலு கறக்குறேன்னு வீட்டுக்கு போனா இன்னும் கடைக்கு வரல, உண்மையிலேயே இவன் வேலைக்கு வந்தவனா இல்ல வீட்ல இருந்து ஏதாவது திருடிட்டு போவ வந்தானா? ஐயோ கடவுளே, வீட்டுல பணம் இருக்கே அப்படி யோசிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா கோபாலம் தலைய சொரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம நின்னுக்கிட்டு இருந்தத அவரு கவனிச்சாரு. என்ன இவன் இப்படி நின்னு பாத்துக்கிட்டு இருக்கான்? கோபாலம் ஐயா, பாலெல்லாம் கறந்தாச்சா? ஐயோ ஐயா, இல்லங்க ஐயா, இது ரெண்டுல பசுமாடு எதுங்க ஐயா அப்படின்னு கேட்ட உடனே சுப்பையாவுக்கு தலையே சுத்திடுச்சு. டேய், உனக்கு பசுமாடுக்கும் எருமாடுக்கும் வித்தியாசமே தெரியாதா? இங்க பாரு, வெள்ளையா இருக்கே இதுதான் பசுமாடு, கருப்பா இருக்குல அது எரும மாடு. ஓ, வெள்ளையா இருந்தா பசுமாடா? ஆமா, இங்க பாரு, முதல்ல பசுமாடுக்கு பாலை கறந்துட்டு அதுக்கப்புறம் எருமாடு பால் கறந்துட்டு வந்துரு கடைக்கு, சரியா? அப்படி சொல்லி சுப்பையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் கோபாலும் பசுமாடு பாலு கறந்துட்டு அதுக்கப்புறம் எரும மாடு பாலை கறந்தான். இப்படி பாலு கறந்துகிட்டு இருக்கும்போது கோபாலத்துக்கு பயமாயி அவன் சுப்பையாவை தேடி கடைக்கு போனான். கோபாலம் கடைக்கு வந்தது பார்த்த சுப்பையா, என்னடா என்னாச்சுடா கோபாலம், ஏன் இவ்ளோ அவசரமா வர? அப்படி வீரையா கேட்ட உடனே கோபாலம் பயந்துகிட்டே, அது அது ஐயா, நான் முதல்ல பசுமாடு பாலு கறந்தேனா அது வெள்ளையா வந்துச்சு. அதுக்கப்புறம் எருமாடு பாலு கறந்தேனா அது கூட வெள்ளையா வந்துச்சுங்க ஐயா. இப்படி கோபாலம் ரொம்ப ஆச்சரியப்பட்டுக்கிட்டு சுப்பையா கிட்ட சொன்னான். அப்ப சுப்பையா, டேய், எந்த பாலா இருந்தாலும் வெள்ளையாதாண்டா இருக்கும். என்னங்க ஐயா அப்படி சொல்றீங்க? பசுமாடு வெள்ளையா இருக்கு, அதனால பசுமாடுக்கு வெள்ளையா பால் வர்றதுல தப்பு இல்ல. எருமாடு கருப்பா இருக்கு, அப்ப அது பாலு கூட கருப்பா தானே வரணும். அப்படி கோபாலம் கேட்ட உடனே சுப்பையாவுக்கு கோபாலத்தோட கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம, டேய், நீ இவ்ளோ பெரிய புத்திசாலியாடா? எருமாடு கருப்பா இருக்கிறதுனால அதோட பாலு கருப்பா ஒண்ணும் வராது. இப்படி கோபாலம் ஒவ்வொரு விஷயத்துக்கு சுப்பையா கிட்ட கேள்விய கேட்டுக்கிட்டே இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுப்பையா கோபாலத்துக்கிட்ட இப்படி சொன்னான். கோபாலம், என்னோட சோளக்காட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் காவலுக்குரு, இது விளைச்சல் கை சேர்ற நேரம். சரிங்க ஐயா, இதோ இப்பவே போறேன் அப்படின்னு கோபாலம் சுப்பையாவோட வயலுக்கு போய் வயல பாத்துக்கிட்டே நின்னுகிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரு மூஞ்சிக்கு முகமூடிய போட்டுக்கிட்டு அந்த சோளக்காட்டுக்குள்ள வந்து சோளத்தை திருடிக்கிட்டே இருந்தாங்க. கோபாலம் அவங்கள பாத்துக்கிட்டே இருந்தானே தவிர எதுவுமே சொல்லல. அதுக்கப்புறம் சாயங்காலம் நேரமா சுப்பையா வயலுக்கு போய் மொக்கா சோளத்தை பார்க்கும்போது ஒரே ஒரு மொக்காஜோளம் கூட இல்லாததுனால சுப்பையா கவலைப்பட்டுக்கிட்டு, டே கோபாலம், ஒரே ஒரு மொக்காச்சோளம் கூட காணோம், என்னடா ஆச்சு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஐயா, அது வந்து நான் சோளக்காட்டுக்குள்ள வந்தேனா அப்போ 2-3 பேரு மூஞ்சிக்கு முகமூடிய போட்டுக்கிட்டு சோளத்தை வந்து பெரிச்சுக்கிட்டு போனாங்க. நான் நின்னு அவங்கள பாத்துக்கிட்டே இருந்தேன். டேய், அவங்க வந்து திருட்டுத்தனம் செய்யும்போது நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த? ஐயா, நீங்க சொன்னீங்கல்ல சோளக்காட்டுக்கு போய் சோளத்தை பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு, அதனால நான் வயலுக்கு வந்ததுல இருந்து சோளத்தை கண்ணு சிமிட்டாம பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்ப சுப்பையா தலைமையில கைய வச்சுக்கிட்டு, ஐயோ வீணா போனவன, நீ எங்க இருந்துரா மாட்டின எனக்கு? உனக்கு கடையை தவிர வேற எங்கேயுமே வேலைக்கு அனுப்பக்கூடாது. சரி வா, கடைக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சுப்பையா கடைக்கு கூட்டிட்டு வந்தாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுப்பையாவுக்கு வெளியூர்ல வேலை இருந்துச்சு. இங்க பாருடா புத்தி கெட்டவன, நான் வெளியூருக்கு போறேன், நான் வர வரைக்கும் கடைய பத்திரமா பாத்துக்கோ. அப்படின்னா வெச்ச கண்ணை வச்சு பாத்துக்கிட்டு இருக்கிறது இல்ல, யாராவது கடைக்கு வந்தாங்கன்னா பொருளுங்களை கொடுத்தனுப்பு. சரிங்க ஐயா. ஐயோ, இவனுக்கு இப்படி இல்ல, விவரமா சொல்லணும். முதல்ல கடைக்கு யாராவது வந்தா உங்களுக்கு என்ன வேணும்னு கேளு, அவங்க அந்த பேரை சொன்னா அதுக்கப்புறம் பொருளுங்களை கொடு, சரியா? சரிங்க ஐயா. ஊன்னு சொல்லி அதே வேலையை செய் அப்படி சொல்லி சுப்பையா கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் கோபாலம் கடையில உக்காந்துருந்தான். அப்போ ஒருத்தன் வந்தான். அவனை கோபாலம் பார்த்து, ஐயா உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு 1 கிலோ வெங்காயம், 1/2 கிலோ பூண்டு வேணும் அப்படின்னு வந்தவன் அவனுக்கு தேவையான பொருளுங்களை சொன்னான். இப்படி கோபாலம் வந்தவன் கேட்ட மாதிரி பொருளுங்களை கொடுத்துட்டு காசு வாங்காம அவன் வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த வந்தவன், ஐயா இதுக்கு காசு எவ்வளோ?
ஐயோ, எங்க ஐயா வந்தவங்க கேக்குற பொருளை குடுன்னு மட்டும்தான் சொன்னாங்க, காசை வாங்கிக்கோன்னு சொல்லலங்க ஐயா. இந்த பொருளை நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே வந்தவன் பொருளை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி சாயங்காலம் வரைக்கும் ஜனங்க வந்துகிட்டே இருந்தாங்க. வேலையை முடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்கிற சுப்பையா கடைக்கு வெளியே நின்னுகிட்டு இருக்கிற ஜனங்களை பார்த்து இப்படி யோசிச்சான். அட, இன்னைக்கு கடைக்கு முன்னாடி இவ்ளோ ஜனங்க இருக்காங்க அப்படி யோசிச்சுக்கிட்டு கடைக்கு வந்து உள்ள பார்த்தான். அப்போ கோபாலும் நிறைய ஜனங்களுக்கு பொருளுங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தானே தவிர அவங்க கிட்ட ஒரு ரூபா கூட காசை வாங்கவே இல்ல. டேய் கோபாலம், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? நீ ஜனங்களுக்கு பொருளை கொடுத்துக்கிட்டு இருக்கியே தவிர அவங்க கிட்ட காசே வாங்க மாட்டேங்கிற. ஐயா, நீங்க கடைக்கு வந்தவங்க கிட்ட பொருளை கேட்டு குடுன்னு சொன்னீங்களே தவிர காசு கேளுன்னு சொல்லல ஐயா, அதனாலதான் நானும் கேட்கல அப்படின்னு சொன்னான். அப்போ சுப்பையா தலைமையில கைய வச்சுக்கிட்டு, டேய், நானே ஒரு பிசுனாரி, எனக்கு நீ ஒரு புத்தி இல்லாதவன், சரியா போச்சு என் கதை அப்படின்னு தலைமையில கை வச்சான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வேதாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கிற பத்ரான்னு ஒருத்தனுக்கு பணத்தாசை அதிகமா இருந்துச்சு. எப்ப பார்த்தாலும் அவன் தூக்கத்துல கூட பணத்தை அதிகமா சம்பாதிச்ச மாதிரி கனவு கண்டுகிட்டே இருப்பான். பத்ரா வேலை மேல வேற ஊருக்கு போனோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அம்மா, நான் பக்கத்து கிராமத்துக்கு வேலை மேல போயிட்டு வரேன். நான் வர்றதுக்கு நைட்டு எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியாது. நீங்களும் அப்பாவும் எனக்காக காத்துக்கிட்டு இருக்காதீங்க, சாப்பிட்டு படுத்து தூங்குங்க அப்படின்னு சொன்னான். அப்போ பத்ராவோட அம்மாவான சுஷீலா, ருத்ரா, பக்கத்து ஊருக்கு போறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி அந்த காட்டு வழிதான், பாத்து போ, அங்க மோசமான விலங்குங்க இருக்கு, அதே மாதிரி திருடுங்க கூட அதிகமா இருக்கிறாங்க அந்த வழியில, அதுக்கு தான் சொல்றேன். சரி பாத்து போ, போகும்போது உன் கையில ஒரு சின்ன கத்திய கூட கொண்டு போ. இப்படி பையனுக்கு புத்தி சொல்லி பத்ராவை அங்கிருந்து அவங்க அம்மா பத்திரமா அனுப்பி வச்சாங்க. சரிங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரியே என் கூடிய ஒரு கத்திய கொண்டு போறேன் அப்படின்னு பத்ரா அவன் போகும்போது கூட ஒரு கத்திய எடுத்துக்கிட்டு போனான். இப்படி ருத்ரா காட்டு வழியா போகும்போது அவனுக்கு கொஞ்ச தூரத்துல 3 பேரு திருடங்க கையில கத்தி புடிச்சுக்கிட்டு நின்னு இருக்கிறத அவன் பார்த்தான். ஐயோ திருடங்க, இவங்க மட்டும் என்ன இப்ப பார்த்தாங்க அவ்வளவுதான், என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவன் அங்கேயே ஒரு மரத்துக்கிட்ட ஒளிஞ்சு நின்னு அந்த திருடங்களை பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த திருடங்க அவங்க திருடிட்டு வந்த தங்கத்தை கையில வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே எதேதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட சிரிப்பு பத்ராவுக்கு யமன் சிரிச்ச மாதிரியே இருந்துச்சு.
அந்த நேரத்துல பத்ராவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அம்மா, நான் எதுக்காக ஒளிஞ்சு நிக்கணும்? அவங்களுக்கு எதுக்காக நான் பயப்படணும்? நான் மெதுவா அவங்க பின்னாடியே போய் அவங்க நகைங்க எங்க வைக்கிறாங்கன்னு பார்த்து அத நான் எடுத்துக்கிறேன். ஒரே தடவை நான் பெரிய பணக்காரனா ஆகி எங்க ஊரு ஜமீன்தாரு பொண்ண கூட நான் கல்யாணம் பண்ணிக்கலாம். யோசிச்ச மாதிரியே அந்த திருடங்க பின்னாடியே அவங்களுக்கு தெரியாமையே அவங்க பின்னாடியே போனான். இப்படி கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த திருடங்க அவங்க கொண்டு வந்த நகைங்களை ஒளிச்சு வைக்கிற இடத்த பத்ரா பார்த்தான். அங்க போய் பார்க்கும்போது அவனுக்கு ரொம்ப தூரத்துல நிறைய நகைங்க குமிஞ்சு ஜொலிக்கிறத பார்த்தான். அத பார்த்து, அட எவ்வளோ நகை, இந்த உலகத்துல இருக்கிற நகையெல்லாம் இங்கேதான் இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த நகையெல்லாம் எனக்கு சொந்தமாயிடுச்சுன்னா இந்த ஊரு ஜமீன்தாரர் பொண்ணு மட்டும் என்ன, எல்லா ஊர்ல இருக்கிற ஜமீன்தாரங்களும் அவங்க பொண்ணை எனக்கே கொடுத்து கல்யாணம் பண்ணணும்னு சண்டை போடுவாங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டே பத்ரா மனசுல ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். இப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த திருடங்க அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்க கிளம்பி போனத பார்த்த பத்ரா, இதுதான் சரியான நேரம் இந்த தங்கத்தெல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு அப்படின்னு அந்த இடத்துக்கு வந்து அந்த தங்கத்தை தொட்டு பார்த்துக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். அதே நேரத்துல மறுபடியும் அங்க வந்த அந்த ரெண்டு திருடனுங்க தங்கத்து பக்கத்துல நிக்கிற பத்ராவை பார்த்து கோவத்தோட அவனோட பக்கத்துல வந்து, ஏண்டா உனக்கு எவ்வளோ தைரியம், நாங்களே இன்னொருத்தர்கிட்ட கொள்ளையடிச்சுக்கிட்டு வந்தா எங்க கிட்ட கொள்ளையடிக்க வந்திருக்கியா? அப்படி அவங்க பத்ராவை அடிக்க வரும்போது பத்ரா பயந்துகிட்டே நின்னுகிட்டு இருந்தான். ஐயா ஐயா, என்ன மன்னிச்சு விட்டுருங்க ஐயா, நான் எப்பவுமே இந்த பக்கமே வரமாட்டேங்க ஐயா. இப்படி பத்ரா அவங்க கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கும்போது அவங்க மட்டும் பத்ரா பேச்சுக்கே காது கொடுக்காம இருந்தாங்க. நாங்க கூட திருட்டுத்தனம் செய்ய போனப்போ உன்ன மாதிரி தான் நாங்களும் கேட்டுக்கிட்டு இருந்தோம். நீ எவ்வளோ கெஞ்சினாலும் உன்னை நாங்க விடமாட்டோம். அப்படி அந்த திருடனுங்க அவங்க கையில இருந்த கத்திய பத்ராவுக்கு எடுத்துட்டு போய் அவனையே குத்திட்டாங்க. உடனே பத்ரா சத்தம் போட்டு கத்திக்கிட்டு அவனோட வீட்ல இருந்து தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு உக்காந்தான். வேண்டாம், என்ன குத்தாதீங்க, வேணும்னா நீங்க கேக்குறதெல்லாம் குடுக்கறேன் அப்படின்னு சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்தான். உடனே அவங்க அம்மா சுஷீலா பத்ரா கிட்ட வந்து பயந்துகிட்டே, பத்ரா பத்ரா பத்ரா, என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்ட உடனே பத்ரா, ஐயோ இதெல்லாம் கனவா? அம்மா உங்களுக்கு தெரியுமா, நான் கனவுல எவ்வளோ நகைய பார்த்தேன் தெரியுமா? அந்த பணம் நகைக்கு நம்ம வீடே தாங்காதுமா அப்படின்னு அந்த கனவு பத்தி அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவனோட அம்மா ஆன சுஷீலா, உனக்கு எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி கேடுகெட்ட கனவு தவிர வேற எந்த கனவும் வராதுடா. நீ பணக்காரனா மாறணும்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்டா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பத்ரா, என்னம்மா சொன்னீங்க? கஷ்டப்பட்டு வேலை செய்யணுமா? நீங்களும் அப்பாவும் எத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க? அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்காக இன்னும் பணக்காரங்களா ஆகல? அம்மா, இந்த காலத்துல நம்ம பூனை மாதிரி இருந்தா பாக்குறவங்களும் நம்மள பூனை மாதிரி தான் பாப்பாங்க. அதே நம்ம எல்லாருகிட்ட புலி மாதிரி இருந்தா புலின்னு நினைச்சு பயந்து ஓடுவாங்க. ஆமாண்டா, பாப்பாங்க பாப்பாங்க. சம்பாதிக்க வழிய சொன்னா எதேதோ பேசு. இன்னைக்கு வீட்டுக்கு எங்க மாமா வரேன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்காவது வெளியே எங்கேயுமே போகாம வீட்டுக்குள்ளேயே இருடா அப்படின்னு சுஷீலா சொன்ன உடனே பத்ரா, ஆமா அவங்க எப்பவுமே வந்துகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை வெட்டி இல்ல, அவங்க வராங்க அப்படின்னு நானும் வீட்டுக்குள்ளேயே உக்காரணுமா? ஏண்டா அப்படியெல்லாம் பேசுற? உங்க மாமா இருந்ததுனால தான்டா நம்ம 3 வேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உங்க மாமா மட்டும் இல்லனா நம்ம நடு தெருவுல தான் நிக்க வேண்டிய அவசியம் வந்திருக்கும். அம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். இந்த வார்த்தைய ஒரு 100 தடவையாச்சும் என்கிட்ட சொல்லிருப்பீங்க. ஆமாண்டா, உதவி செஞ்சவங்கள பத்தி 100 வாட்டி என்ன லட்சம் தடவை கூட சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பத்ராவோட மாமனான கிரீஷம் அங்க வந்தாரு. அவங்கள பார்த்த உடனே சுஷீலம்மா அவங்க கூட நல்லபடியா சிரிச்சு பேசினாங்க. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு உபசரிச்சாங்க. என்ன அண்ணன், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க, என்ன அண்ணன் அது? ஒண்ணு இல்லம்மா, என் பொண்ணு படிப்ப முடிச்சிட்டா. பத்ராவுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணத்தை பத்தி பேசலான்னு வந்தேன். நீ என்னம்மா சொல்ற அப்படின்னு சொன்ன உடனே சுஷீலா அந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷமா, என்ன வார்த்தை சொன்னீங்கன்னு இருங்க, இப்பவே உங்க வாயில சக்கரை போடுறேன் அப்படி சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வார்த்தையை கேட்ட பத்ரா, என்னம்மா அவரு கல்யாணம் செய்யறேன்னு சொன்ன உடனே நீ சந்தோஷப்படுற? ஏன் இஷ்டத்தை பத்தி யாருமே கேட்க மாட்டீங்களா? நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நான் எப்பத்துல இருந்தோ நம்ம ஊரு ஜமீன்தார் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கேன். இப்படி தன்னோட மனசுல இருந்த ஆசைய பத்தி சொன்னான். அப்போ சுஷீலா, என்னடா பேசுற நீ? அந்த ஜமீன்தாரரோட அந்தஸ்து எங்க, நம்மளோட அந்தஸ்து எங்க? இன்னும் எவ்வளவு நாளுமா அந்தஸ்து பத்தியே பேசுறது? நம்ம பணக்காரங்களா ஆவுறது எப்போமா சொல்லுமா அப்படின்னு பத்ரா ஜமீன்தாரர் பொண்ண கல்யாணம் பண்றது பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே நின்னு இருந்த ரங்கா அந்த வார்த்தையை கேட்டு கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் பத்ராவோட அம்மா அவனுக்கு எவ்வளவு புத்தி சொன்னாலும் எடுத்து சொன்னாலும் அம்மாவோட வார்த்தைய அவன் கேக்குற நிலைமையிலேயே இருக்கல. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பத்ரா தைரியத்தோட அந்த ஊரோட ஜமீன்தாரர்கிட்ட போய் அவரோட பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். அதுக்கு ஜமீன்தாரர் பூபதி ஜோரா சிரிச்சுக்கிட்டே, 3 நாள் முழுக்க நீ சரியா வேலை செஞ்சாலும் 3 வேளை உன்னால சாப்பிட முடியாது, உனக்கு என் பொண்ணோட கல்யாணம் செய்யணுமா அப்படின்னு திமிரா சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாரு பூபதி. அப்போ அந்த வார்த்தையை கேட்ட பத்ராவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஐயா சிரிக்காதீங்க, கொஞ்ச நாள்லயே நான் உங்களை விட அதிக பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு வருவேன் அப்படின்னு பத்ரா சொன்ன உடனே அந்த ஜமீன்தாரரான பூபதி ஐயா அவனை பார்த்து, என்னது, கொஞ்ச நாள்லையா? என் சொத்தோட ஒரு 20% நீ சொத்தை சம்பாதிச்சு காட்டினேன்னா நானே என் பொண்ணை உனக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அப்படி பூபதி சொன்ன உடனே பத்ரா எப்படியாவது கொஞ்ச நாள்லயே நல்லா சம்பாதிக்கணும்னு யோசிச்சான். எப்படி சம்பாதிக்கிறதுன்னு விதவிதமா யோசிக்க ஆரம்பிச்சான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வாசல்ல ஒரு பையில ஐஸ்வர்யம் இருக்கிற மாதிரி அவன் கனவு கண்டுகிட்டு இருந்தான். அந்த கனவு கண்டுட்டு அவன் வெளியே எந்திரிச்சு போய் பார்க்கும்போது அங்க ஒரு பையில நகை இருந்துச்சு. அந்த பையில நிறைய தங்க நாணயங்க இருந்துச்சு. அத பார்த்த பத்ரா ரொம்ப சந்தோஷமா, அட என்ன இது, என் அதிர்ஷ்டம் இப்படி எனக்கு கதவு தட்டி இருக்கு, நான் இந்த பணத்தை வச்சு இந்த ஊரு ஜமீன்தாரர் ஆயிடுவேன் அப்படின்னு யோசிச்சு பத்ரா அந்த அதிர்ஷ்ட பையில இருந்த நாணயங்களை கொண்டு வந்த ஒரு மூட்டை கட்டி வீட்டுக்குள்ள பத்திரமா எடுத்து வச்சான். அதுக்கப்புறம் மறுவது நாள் கூட அந்த அதிர்ஷ்ட பையில நிறைய தங்கங்க குமிஞ்சிருந்துச்சு. அத பார்த்த பத்ரா, அட இந்த பையில மறுபடியும் தங்க நகைங்க எப்படி வந்துச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. மறுநாளே விஷயம் என்னன்னு அவனுக்கு புரிஞ்சு போச்சு. அது ஒரு மாய பைய அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு நாளும் அந்த பையில தங்க நகைங்க வந்துகிட்டே இருந்துச்சு. இத பார்த்த பத்ரா கொஞ்ச நாள்லயே நகைங்களை கொண்டு போய் ஜமீன்தாரர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தான். அட, இவனுக்கு இவ்வளவு நாள்லயே எப்படி இது கிடைச்சது? ஆ பத்ரா, நீ சொன்ன வாக்க காப்பாத்திட்ட, அதனால நான் கூட உனக்கு கொடுத்த வார்த்தைய நிறைவேத்துறேன். என் பொண்ண உனக்கு கொடுத்து கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன். அதுக்கப்புறம் பூபதி அவங்கிட்ட வேலை செய்யற ஜனங்க கிட்ட பத்ரா மேல ஒரு கண்ணு வைக்க சொன்னான். அதே மாதிரி அவங்க கூட பத்ராவை பார்த்தாங்க. இப்படி பூபதி பத்ராவை சாகடிக்க பார்த்தப்போ பத்ரா எப்படியோ தப்பிச்சுக்கிட்டான். அந்த ஐஸ்வர்ய பைய மட்டும் அங்கே விட்டுட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டான். ஐயோ, அந்த நகையால இன்னைக்கு என் உயிரே போயிருக்கும். எனக்கு அந்த நகையும் வேண்டாம், ஜமீன்தாரர் பொண்ணும் வேண்டாம், மரியாதைக்கு என் மாமன் பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு யோசிச்சு அந்த விஷயத்த அம்மா கிட்ட சொன்னான். உங்க மாமன் பொண்ணுக்கு உங்க மாமா ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து எப்பவோ கல்யாணம் செஞ்சிட்டாரு. அப்படி சொன்ன உடனே பத்ரா அந்த வார்த்தையை கேட்டு கவலைப்பட்டான். இதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம கஷ்டப்படாம கையில வர்றது எதுவுமே தங்காது. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச எல்லாமே எப்பவுமே நம்ம கூடயே இருக்கும்.